தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில மாணவர் அணியின் சார்பாக எண்ணற்ற கல்வி சம்பந்தமான தகவல்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் நாம் படிக்கக்கூடிய கல்லூரிகள் உடைய தரத்தை பார்ப்பதற்கும், குறிப்பாக இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அரசாங்கத்தால் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில கல்லூரிகளை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். என்ன கேட்டால், நம்ம நிறைய கல்லூரிகளுக்கு நிறைய விதமான படிப்புகள், நிறைய ஃபீல்ட்ஸ், நிறைய கோர்சஸுக்கெலாம் ஒவ்வொரு கல்லூரியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு போகிறோம். ஆனால் அரசாங்கத்தால் இந்த விஷயத்துக்கு பிரத்யேகமாக ஒரு ஃபண்டிங் அலாட் பண்ணப்பட்டு அதுக்கு தனியான ஒரு பேனல் செட் பண்ணி அதுக்கு தனியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி மிகப்பெரிய அளவில் உலகளாவிய அளவில் இது நமக்கு பெயர் கொடுக்கணும், இந்தியாவுடைய இந்த குறிப்பிட்ட விஷயங்களை இந்த கல்லூரியின் வாயிலாக இந்தியாவுடைய தேவையை நிவர்த்தி செய்யணும் என்ற அடிப்படையில் Institute of National Importance INI அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த INI அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டால், அதாவது மேற்படிப்பு கல்லூரி படிப்புகள் இந்திய அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தின் மூலியமாக ஒரு நிறுவனம் வந்து நிரூபிக்கிறாங்க. அந்த நிரூபிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் நிறைய படிப்புகள் சொல்லித்தராங்க. அப்படி நம்மளிடையே கூட ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது, ஆனால் அதோடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியலை. ஒரு சில ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் அது போல் கல்லூரி இருக்குதா, இது வந்து INIயில் வருமா, இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸில் வருமா என்பது கூட நமக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்குது. இப்போ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி அடுத்தடுத்து வரக்கூடிய தொடரான இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், எந்தெந்த துறைக்கு எந்தெந்த கல்லூரிகள் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ்குள்ளே வருது. உதாரணத்துக்கு அதாவது அந்த படிப்புக்கு சிறந்த கல்லூரி எது அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும், அரசாங்கத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்டு பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் நேரடி அரசாங்க கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகளை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால், நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ்குள்ளே இருந்தாலுமே நம்ம மக்களுக்கு அதோடைய முக்கியத்துவம் தெரியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக இதோடைய விழிப்புணர்வு கிடைக்கணும், இது நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற அடிப்படையில் தான் நாம் இன்ஷால்லா இந்த விஷயத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்போ ஆரம்பத்தில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், காலத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் விவாதிப்பாங்க. விவாதித்து உதாரணத்துக்கு இன்ஜினியரிங் தேவைப்படுது, மெடிசன்ஸ் தேவைப்படுது, இப்போ சமீபத்தில் AI தேவைப்படுது, அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியுடைய பூம்லாம் இருந்துச்சு. 2004, 2000, 2004 அந்த மாதிரி நேரத்தில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியுடைய பூம் இருந்துச்சு. இப்போ அந்த சமயத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பாராளுமன்றத்தில் விவாதிப்பாங்க. சரி, இது வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குது, அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ஒரு சட்டத்தின் அடிப்படையில் நாம் ஒரு கல்லூரியை நிறுவுவோம். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 5 இடம், 6 இடம், இல்லை ஒரு 10 இடம் வரைக்கும் நாம் நிறுவோம். 10 இடம்ன்றது பொதுவாக வர்றது கிடையாது. 4 இடம் 5 இடம் வந்து நம்ம நிறுவுவோம். இதன் மூலியமாக வரக்கூடிய மாணவர்களை நாம இந்தியாவுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். இதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்போம், இதுக்கு ஒரு தேர்வை வச்சு அந்த மூலியமா நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டு நல்ல பெஸ்ட் டேலண்ட்டை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இதற்கான பிரத்யேக நோக்கம். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களை நாம தொடர்ச்சியாக ஒரு சில விஷயமா நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்கலாம்னு சொல்லி கேட்டால், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பார்ப்போம். இந்த Video முழுக்க நாம இந்த இன்ஜினியரிங் டெக்னாலஜியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நாம அடுத்தடுத்த துறைகளை பற்றி பார்ப்போம். அப்போது இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றதுல இதில் நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஆக்ட் 1961, இந்த ஆக்டின் அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வெளிநாடு மக்கள் எல்லாம் வாயை பிளர்ந்து பார்க்கக்கூடிய அளவில் ஒரு கல்லூரி வேணும் அப்படின்ற அடிப்படையில் ஐஐடிஸ் அப்படின்றத உருவாக்குறாங்க. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு 6 இடங்கள்ல ஆரம்பிக்கிறாங்க. மெட்ராஸ், டெல்லி, பாம்பே, கரக்பூர், கான்பூர், பெங்களூர் அப்படின்ற இடத்துல ஒரு 6 இடங்கள்ல ஆரம்பிக்கிறாங்க இந்த ஐஐடி. இந்த ஒரு பாராளுமன்றத்தின் அந்த விவாதத்தின் அடிப்படையில், அந்த சட்டத்தின் அடிப்படையில் அப்போ ஆரம்பிக்கும் பொழுது 6 ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அரசாங்கத்தினால் நேரடி நிதி உதவி கிடைக்கும். அதில் இருக்கக்கூடியவங்களாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருப்பாங்க. எதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வைப்பாங்க. இந்த கல்லூரியில் வேலை செய்யணும்னா குறைஞ்சபட்சம் PhD ஆவது நம்ம வந்து எலிஜிபிலிட்டி வைக்கணும். இதுக்கு ஒரு சில ஆராய்ச்சிகளை நம்ம வைக்கணும். வெளிநாட்டிலேருந்து ஏதாவது உதவி தேவைன்னா அதையும் இறக்கி தருவாங்க, மிஷினரிஸ் இறக்கி தருவாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுவாங்க, உரிய லேண்ட் அலாட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. நம்மளால கற்பனையில் எட்ட முடியாத ஒரு லேண்ட் எல்லாமே இந்த கல்லூரிகளுக்கு இருக்கும். அப்படின்ற அடிப்படையில் நாம உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரிகள் தான் ஐஐடி. இந்நாள் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய மக்கள் இதன் மூலியமாக பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம். அப்போ இவ்வளவு நாளாக மக்கள் பலனடையக்கூடிய ஒரு விதமாக இந்த ஐஐடிஸ்ல இருக்கு. நம்ம மக்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, இன்ஜினியரிங் படிக்கணும், நான் வந்து ஏஐக்குள்ளே போகணும், ஐடிக்குள்ளே போகணும், நான் வந்து ரொபாட்டிக்ஸ் இன்ஜினியர் ஆகணும், நான் வந்து டேட்டா சயின்ஸ்குள்ளே போகணும், சைபர் செக்யூரிட்டியோடைய இதுக்கு நான் போகணும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி ப்ரோக்ராமர், ஆப் டெவலப்பரு அப்படின்ற மாதிரி நம்ம ஆகணும்னு ஆசைப்பட்டா இன்ஜினியரிங் படிக்கணும் இல்லையா? அந்த இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த ஐஎன்ஐக்குள்ள இருக்கிற ஐஐடிஸை ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம வைக்கணும். அந்த கல்லூரிகளில் படிக்கும் பொழுது நிறைய வந்து நம்மளால மாற்றங்களை பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நிறைய தடவை நம்மளும் சொல்லியிருக்கலாம், சுந்தர் பிச்சை ஐஐடி கரக்பூர்ல படித்தவங்க. அதே தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி, முன்னாள் டெல்லி சிஎம் வந்து ஐஐடியில் படித்தவங்க. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃப்ளிப்கார்ட்டுடைய ஓனர்ஸ் சச்சின் பன்சால், பின்னி பன்சால் ரெண்டுமே படித்தவங்க. ஓலாவுடைய ஃபவுண்டரு. அதை தாண்டி இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன், இப்போ ஏத்தர் வண்டி, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் ஏத்தர், அதில் அந்த வண்டியை தயாரித்தவங்க ஐஐடியில் படித்தவங்க, அந்த மாதிரி ஐஐடியிலேருந்து நிறைய ஃபைன்ஸ் வந்து உருவாகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடித்தளமிட்டது எது அப்படின்னு சொல்லி கேட்டால் பாராளுமன்றத்தில் 1961 1961, இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. 1961 உருவாக்கப்பட்டு ஒரு அடித்தளம் போடப்பட்டு அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டு ஒரு விஷயங்கள் உருவாகுது அப்படின்னா அரசாங்கத்தால் எல்லா சப்போர்ட்டுமே கொடுக்கப்படும். ஏன்னா அரசாங்கம் ஒரு விஷயம் கொடுக்கணும்னு நாடுறதுக்கும் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொடுக்கணும்னு நாடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து நமக்கு இருக்கு. அப்போ நம்ம இதை நோக்கி நம்ம ஓடணும். இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிக்கக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலுமே இதை நோக்கி நம்ம ஓடணும் அப்படின்றத நம்ம முதல்ல நம்ம பார்க்கலாம். இது ஐஐடி. ஐஐடியுடைய ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப ஹையாக போயிடுச்சு. அதாவது நிறைய மக்கள், உதாரணத்துக்கு வேர்ல்ட்ஸ் டஃபஸ்ட் எக்ஸாம், அதாவது ஒரே ஒரு சீட்டுக்கு எத்தனை பேர் போட்டி போடுறாங்க அப்படின்ற கணக்கை வச்சு பார்க்கும் பொழுது வேர்ல்ட்ஸ் டஃபஸ்ட் எக்ஸாம் வந்து ஐஐடிக்குள்ளே போகிறதுக்கு தேவைப்படக்கூடிய இந்த ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்ற எக்ஸாம் பற்றி தான் சொல்லப்படுது. ஸோ ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ஹையாக மெயின்டைன் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணுறாங்கன்னா நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை NIT அப்படின்றத உருவாக்குறாங்க. இது நம்ம பார்க்கும் பொழுது National Institute of Technology Science Education and Research Act 2007 அந்த டைம்ல இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தால் இந்த NIT உடைய ஆக்ட் உருவாக்கப்படுது. இப்போ நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா NITல இருந்து கிட்டத்தட்ட 34 NITs வரைக்கும் இந்தியா முழுவதும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ IITs நம்ம பார்த்தோம். ஐஐடி வந்து கிட்டத்தட்ட இப்போ 15 வந்துருச்சு. அதோடைய ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுட்டாங்க. சரி, அதுக்கு அடுத்த லெவலாக நம்ம ஐஎன்ஐக்குள்ள ஒரு NIT கொண்டு வருவோம். யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ முதல்ல ஐஐடிக்குள்ளே ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அதுவும் ஐஎன்ஐக்குள்ளே வரும், இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ்குள்ளே வரும். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த NITs வரும். NITன்றது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2007 அமைக்கப்பட்ட National Institute of Technology Science Education and Research ஆக்டில் NIT உருவாக்குறாங்க. இப்போ நம்ம இது சம்மந்தமாக நம்ம பார்க்கும்போது ஐஐடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இருக்கு. ஐஐடி இப்போ நம்ம பார்க்கும்போது 15க்கும் மேலே வந்துருச்சு. உதாரணத்துக்கு வாரணாசி, தன்பாத், பிலாய், புவனேஸ்வர், மெட்ராஸ், டெல்லி, பாம்பே, கரக்பூர், கான்பூர், பெங்களூரு, ரோப்பர், கவுஹாத்தி, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல உருவாக்கிட்டாங்க. இது வந்து ஐஐடியை சார்ந்தது. இப்போ NITயை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், கிட்டத்தட்ட 34க்கும் மேலே இருக்குது. அருணாச்சல பிரதேஷ், வாராங்கல், திருச்சி, NIT Trichy இருக்கு. அந்த மாதிரி நிறைய இடங்களில் NIT உருவாக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரியான கல்லூரிகளில் நான் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத தேடலை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கணும். இல்லை பிள்ளைகள் நீங்கள் பசங்களே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கல்லூரிகளுக்கான தேடலில் நம்ம ஈடுபடணும். இந்த கல்லூரிகளுக்குள்ள போகிறதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த ஐஎன்ஐக்குள்ளே இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு போகிறதுக்கான நம்ம முயற்சி செய்யணும். அதுக்கடுத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தா ஐஐடி NITயோட முடியலைங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தா Indian Institute of Information Technology, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோடைய பூன் இருந்தப்போ, அதாவது அதோட பற்றின நிறைய விஷயங்கள் இருந்தப்போ அந்த நேரத்தில் ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டால் Indian Institute of Information Technology Act 2014, Indian Institute of Information Technology 2014 அடிப்படையில் ஒரு சட்டத்தை உருவாக்கப்பட்டு ஐஎன்ஐக்கு கீழே IIIT அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஐஐடி அப்படின்னா Indian Institute of Technology, IIIT அப்படின்னா Indian Institute of Information Technology. இது கிட்டத்தட்ட சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் ஒரு காலேஜ் இருக்குது. அது அவ்வளவு பெயர் பெற்றதா சமீப காலங்களில் ஐஐடியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்த கட்டமாக இதை நம்ம போவோமா என்ற அடிப்படையில் யோசிக்கக்கூடிய அளவில் நிறைய ஒரு மாற்றத்தை உண்டாக்கி நிறைய ஒரு பேர் வாங்கி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இந்த ட்ரிபிள் ஐடி காஞ்சிபுரம் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. இந்த ட்ரிபிள் ஐடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதாரணத்துக்கு ட்ரிபிள் ஐடியை பொறுத்த வரைக்கும் 25 இன்ஸ்டிடியூஷன் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு இன்னும் அதிகப்படியாக புதுசாக என்னென்ன வருது அப்படின்றது நம்ம இனிமேல் பார்க்கணும். குவாலியர், அலகாபாத், ஜபல்பூர், காஞ்சிபுரம், கர்னூல், தர்வாது இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கவுஹாத்தி, கல்யாண், அப்படியே போல கோட்டா, கோட்டயம், லக்னோ அப்படின்ற மாதிரி நிறைய ஊர்களில் இருக்குது. இந்த டாக்குமெண்ட்லாம் நம்ம அனுப்புகிறோம். இதெல்லாமே இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றதுல நம்ம வரோம். அதுக்கு அடுத்து இந்த இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில் இறுதியாக வர்றது நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் இதில் இருக்கிறது எனர்ஜி அண்ட் பெட்ரோலியம் அப்படின்ற ஒரு விஷயம். எனர்ஜி அண்ட் பெட்ரோலியம் ஏன்னா எப்பப்பெல்லாம் தேவை இருக்கு அப்பெல்லாம் கொண்டு வர்றாங்கல்ல, அந்த மாதிரி எனர்ஜி யார் யாரெல்லாம் இந்த பெட்ரோலியம் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, ஏன்னா ஒரு சில இடங்களில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அதாவது தேவை என்றே பெட்ரோலியம் தான் நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி வருவாங்க. அப்போ அவங்கள மாதிரியான மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு ஐஎன்ஐ கீழே, இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் கீழே எனர்ஜி அண்ட் பெட்ரோலியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கல்லூரியை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Indian Institute of Petroleum and Energy எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டால் ஆந்திர பிரதேஷ்ல இருக்க விசாகப்பட்டினத்தில் இருக்கு. அதே போல Rajiv Gandhi Institute of Petroleum and Technology ரேபெரிலியில இருக்கு. இது வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. இன்ஜினியரிங் அதாவது பெட்ரோலியம்லாம் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள், எனர்ஜி சம்பந்தமாக படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள் இந்த மாதிரியான கல்லூரிகளில் அவங்களுடைய கல்வி படிப்பை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி தேர்ந்தெடுக்கும் போது அவர்களுக்கு பொதுவான கல்லூரிகள் மூலியமா இல்லை தனியார் கல்லூரி மூலியமா கிடைக்கக்கூடிய நாலேஜை விட, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை விட இதுல ரொம்ப கூடுதலா இருக்கும். ஏன்னா அரசாங்கமே நேரடியாக பணத்தை கொடுத்து நேரடியாகவே அந்த ஆசிரியர்களை ரிக்ரூட் பண்ணி அவங்கள நடத்தி அதன் மூலியமா ஸ்டாண்டர்ட் வந்து குறைஞ்சிராம நிறைய விஷயங்கள் இதுக்காக ஃபாலோ செய்யப்படுது. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, யார் யாரெல்லாம் மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ முதல்ல இந்த கல்லூரிகளுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே போல நாம நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்றதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியுமே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான ஒரு கல்லூரி. அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்றது உலகம் பூரா அதில் படித்த மக்கள் இந்நாள் வரைக்குமே நல்ல பேரோட நல்ல விஷயத்தோட வேலை செய்கிறாங்க. அது ஸ்டேட் கவர்மெண்ட்டை சார்ந்தது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சார்ந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படின்றதுனால இன்ஷால்லா இப்போ நாம இன்றைய வீடியோவில் பார்த்தது இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிக்கு ஐஐடி பார்த்தோம், என்ஐடி பார்த்தோம், ட்ரிபிள் ஐடி ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இன்ஷால்லா. அதே போல் எனர்ஜி அண்ட் பெட்ரோலியம், அந்த பெட்ரோலியம் சார்ந்து நம்ம போகும்பொழுது இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இது வந்து இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி மட்டும்தான். இப்போ நம்ம ஸ்டார்டிங் வந்து அதில் பண்ணியிருக்கோம்னா நிறைய பேருக்கு இது தேவைப்படலாம். இப்போ இன்ஸ்டியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ்னா என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால முதல் விஷயமா நாம இந்த இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி நம்ம முடிச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் யாராவது மாணவர்கள் இதை சார்ந்து படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா இந்த கல்லூரிகளுக்கு போகிறதுக்கான முதல் ஸ்டெப் அவங்க வைக்கணும். இந்த கல்லூரிகளுக்கு போகிறதுக்கு தேவை என்னன்னு சொல்லி கேட்டால் +2ல ஃபர்ஸ்ட் குரூப் இல்லைன்னா செகண்ட் குரூப், அதே போல் ஜேஇ மெயின்ஸ் எழுதியிருக்கணும். குறைஞ்சபட்சம் என்ஐடிஸ்க்கெல்லாம் ஜேஇ மெயின்ஸ் எழுதியிருக்கணும். ஐஐடிக்குள்ளே போகிறதுக்கு JEE advance, JEE mains pass ஆகி அதுக்கு பிறகு ஜேஇ அட்வான்ஸ் எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஜோசா அப்படின்ற மாதிரி கவுன்சிலிங் போடுவாங்க. அந்த கவுன்சிலிங் போட்டு அவங்க உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மக்களுக்கு நம்ம தெரிவிக்க வேண்டியது என்னன்னு சொல்லி கேட்டால், இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் அரசாங்கத்தால் இல்லை நாட்டினுடைய முக்கியத்துவம் கருதி இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகளுக்கு நம்ம மக்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை சார்ந்த விஷயங்களுக்கு அவங்க செய்யணும். ஜேஇ மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகணும், அட்வான்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகணும். அதை சார்ந்த இப்போ நிறைய விஷயங்கள் தனியார் கல்லூரிகள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டத்தில் என்னை வந்து ஐஎன்ஐயில் சேர்த்துக்கோங்க, இன்ஸ்டியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸில் சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியும் ஒரு சில கல்லூரிகள் வந்த வண்ணம் இருக்கவே செய்கிறது. ஆனால் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த லிஸ்ட்டில் வருதா, இது அரசாங்கத்துடைய மேற்பார்வையில் இருக்கிறதா, அதோடைய காசு இதுக்கு செல்லுமா, அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய ஃபண்டிங்கில் தான் இது ஓடுதா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து இன்ஷா அல்லாஹ் இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு சேர்றதற்கு நம்ம பெரிய அளவில் முயற்சி எடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம மக்களுக்கு இதை சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இது போல விஷயங்களை அவர்கள் கொண்டு போய் சேருங்க. சேர்க்க சேர்க்க சொல்ல சொல்லத்தான் இது போல தேவை இருக்கு, இது போல விஷயங்கள் இருக்கு, தேவையுள்ள மக்கள் கண்டிப்பாக அதை போய் நிவர்த்தி செய்வாங்க. நம்ம மக்கள் நிறைய இருக்குன்றது தெரியாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த தலைமுறையில நம்ம மக்கள் அதிகமாக போய் சேர்ந்து பலனடையக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதனால பலனடையக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல இறைவன் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த உரையை முடிச்சுக்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.